அகிலத்தில் பித்ரு சாபத்தையும் பித்ரு தோஷத்தையும் நீக்கவல்ல அதி அற்புதமான ஆலயம். முன்னோர்கள் ஆராதனையில் மிக முக்கிய இடத்தை பிடித்திருப்பது கயா கஷேத்திரம். இந்த இடத்திற்கு நேரில் சென்று முன்னோர்களை ஆராதனை செய்து அவர்களுக்கு பிண்டம் அளிப்பது பெற்றோரை இழந்த ஒவ்வொரு புதல்வனின் முக்கிய கர்மாவாகும். இங்கு அளிக்கப்படுகின்ற அறுபத்து நான்கு பிண்டங்களில் தாயாருக்கு மட்டும் பதினாறு பிண்டங்கள் அடங்கும். இது மிக முக்கியமான ஒன்றாகும். சாட்சாத் ராமபிரானே சீதா பிராட்டியுடன் நேரில் சென்று தன்னுடைய தகப்பனாரான தசரதருக்கு தர்ப்பணம் செய்த இடம்தான் கயா. இங்கு மகாவிஷ்ணுவின் பாதம்தான் மூலஸ்தானம். இப்படிப்பட்ட அதி உன்னதமான கயாவுக்கு பெருமை வர காரணம் கயாசுர மகரிஷி ஆவார். ஆனால் அப்படிப்பட்ட கயாசுர மகரிஷிக்கு கயாவில் தனி கோயில் எதுவும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் ஓர் சாய்பாபா ஆலயத்தில் கயாசுர மகரிஷியை போற்றி வணங்குகின்றனர். மனிதனாக பிறந்த யாராக இருந்தாலும் பித்ரு வழிபாடு அவசியம். இந்த கலியுகத்தில் மக்களுடைய பெரும்பான்மையான துன்பங்களுக்கு மூல காரணம் அவர்கள் தங்களின் பித்ருக்களுக்கு உரித்தான கடமைகளை நிறைவேற்றாததே ஆகும். தானம், தர்ப்பணம், சிரார்த்தம் போன்ற பித்ரு கடமைகளை மனப்பூர்வமாக செய்பவர்களும் ஆத்மார்த்தமாக செய்பவர்களும் அரிதாகிவிட்டனர். இவ்வாறெல்லாம் நடக்கும் என பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே தீர்க்க தரிசனமாக அறிந்த ஸ்ரீ கயாசுர மகரிஷி கலியுக மக்களை பித்ரு சாபங்களில் இருந்து மீட்கும் பொருட்டு ஸ்ரீமாதேவியை நோக்கி தவமிருந்தார். கோடான கோடி யுகங்கள் தவமிருந்த ஸ்ரீ கயாசுர மகரிஷியின் தன்னலமற்ற தவப்பெரு நிலையைக் கண்டு அதிசயித்தனர் தேவர்கள். அப்படிப்பட்ட கயாசுர மகரிஷியை போற்றும் விதமாகத்தான் செங்கல்பட்டு செல்லும் பாதையில் மறைமலை நகர் சாமியார் கேட் அருகில் பவானி நகரில் அமைந்துள்ள தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடத்தில் ஸ்ரீ ஆயுர்தேவியின் வலது கரத்தில் வடிவமைத்து போற்றி வழிபடுகின்றனர். இப்படிப்பட்ட கயாசுர மகரிஷியின் தவப்பெருமையை உணர்ந்த தேவர்கள் ஸ்ரீமாதேவி தங்களுக்கு அருளும் முன் எங்களால் இயன்ற தொண்டுகளை தங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம் என்றனர். ஸ்ரீமாதேவியின் அருளால் அவர்களின் வினயத்தை அறிந்து கொண்ட கயாசுர மகரிஷி, நீங்கள் அனைவரும் என் அங்கத்தில் இடம்பெற்று வாழ்த்தியருள வேண்டும் என வேண்டினார். சர்க்குருவே முப்பத்து முக்கோடி தேவர்கள் குடியிருக்கும் தேக அமைப்பை ஸ்ரீ கயாசுர மகரிஷி கொண்டார் என்றால் எத்தகைய தவநிலையை அவர் மேற்கொண்டிருத்தல் வேண்டும். இதை நினைத்தாலே மெய்சிலிர்க்கிறது. நம் குடும்பத்தில் ஏற்படும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணமாக அமைவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது பித்ருதோஷம்.
பித்ருக்களை நாம் வழிபடுவது மிக முக்கியம். நம் குடும்பங்களில் சிலருக்கு திருமணம் தள்ளி போதல், விருத்தியாம்சம் இன்மை, இப்படி பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணம் பித்ரு சாபமாகும். எனவே பித்ருக்களை வழிபடுவது நமது தலையாய கடமை. மனிதனின் ஜாதக கட்டமும் பனிரெண்டு, பித்ருக்களின் தர்ப்பண கட்டமும் பனிரெண்டு. நாம் வேண்டும் வேண்டுதலை விட நமக்காக இறைவனிடம் வழிபடுவது நம் பித்ருக்கள்தான். அப்படி பித்ருக்களுக்காக தனி வழிபாடு நடத்தும் இடமாக அமைந்துள்ள ஆலயம்தான் தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம். இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள ஆயுர்தேவியின் திருக்கரங்களில் உள்ள ஸ்ரீ கயாசுர மகரிஷியை வணங்கினால் பித்ரு சாபம் நீங்கும். கயாவுக்கு சென்று தர்ப்பணம் செய்ய முடியாத வயதானவர்களுக்கு இந்த தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம் ஓர் சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. கயாவரை செல்ல முடியாத யாராக இருந்தாலும் இந்த ஆலயத்திற்கு வந்து கயாசுர மகரிஷிக்கு பூஜைகள், அபிஷேகம் செய்த பின்னர் நாம் என்ன காய்கறிகள் தானம் கொடுக்க நினைக்கிறோமோ அவற்றை இந்த ஆலயத்தில் வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த ஆலயத்தின் ஆயுர்தேவிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து கயாசுர மகரிஷிக்கும் அபிஷேகம் செய்து வஸ்திர தானம் செய்ய வேண்டும். பின்னர் அலங்காரத்தில் அம்பாளையும் மகரிஷியையும் தரிசித்துவிட்டு வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, பிரண்டை, தேங்காய் இவைகளுடன் பச்சரிசி, வெல்லம் போன்றவற்றை தானமாக கொடுக்க வேண்டும். அப்படி செய்தோமே ஆனால் கயாவிற்கே சென்று பித்ரு தர்ப்பணம் செய்த பலன் உங்களை வந்தடைவது நிச்சயம். கயாவிற்கு செல்ல முடியாதவர்களுக்கு இந்த ஆலயத்தில் வந்து கயாசுர மகரிஷியை வணங்கினாலே போதும், அத்தனை பலன்களையும் அள்ளித்தரும் பரிகார ஸ்தலமாக இது அமைகிறது. முன்னோர்களின் பரிகாரத்திற்கு என்று ஓர் ஸ்தலம் உண்டா என்றால் உண்டு என்று சொல்லும் வகையில் அமைந்த ஆலயம்தான் தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம். உலகிலேயே வேறு எங்கும் இல்லாத சிறப்பாய் அம்பாள் ஆயுர்தேவியின் திருக்கரங்களில் ரிஷிகளை வைத்து வழிபடும் ஆலயம்தான் தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம். இந்த ஆலயத்தில் வீற்றுள்ள ஒவ்வொரு மகரிஷிக்கும் ஓர் மகத்துவம் உள்ளது. அதிலும் குறிப்பாக ஸ்ரீ கயாசுர மகரிஷி அம்பாளின் வலது கரமான முதல் கரத்தில் வீற்றுள்ளார். அம்பாளே தன் கைகளில் இவரை தாங்கியுள்ளார் என்றால் இவரின் மகத்துவம் உங்களுக்கே புரிந்திருக்கும். கயாவில் ஸ்ரீ கயாசுர மகரிஷியின் திருமார்பில்தான் ஸ்ரீ vishnu வின் திருப்பாதங்கள் தரிசனம் அளிக்கின்றன.
கயா பூமியை பித்ரு தேவர்களின் தெய்வீக பூமியாக ஸ்ரீ விஷ்ணு பாதஸ்தலமாக மாற்ற தவம் புரிந்தவர்தான் கயாசுர மகரிஷி. அப்படிப்பட்ட கயாசுர மகரிஷி வாழும் ஸ்தலமாகத்தான் இந்த தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம் உள்ளது.
தாந்தோன்றி ருத்ரஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம். எண் இருபத்தி ஐந்து, பவானி நகர், பேரமனூர், சாமியார் கேட், மறைமலை நகர். செல் ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் நான்கு ஏழு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு. இது போன்ற அற்புத வீடியோக்களை காண லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.